வாணலியில் எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமல் கொள்ளு கொஞ்சமாக வறுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமாக சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு எல்லாம் இந்த மாதிரி தோலுரித்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, காரத்துக்கேற்ப வரமிளகா, ஒரு கோழி குண்டு அளவுக்கு புளி வச்சுக்கலாம். அது கூடவே வந்து சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு வணக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டு வணக்கிக்கிட்டு இது வணங்கின உடனேவே நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை ஒரு கொத்து நான் இதில் போட்டிருக்கேன். இது சூடானதுக்கப்புறமாக ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் நம்ம கொள்ளு வறுத்து வச்சுருக்கக்கூடிய இதை வந்து ஒரு ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாக இந்த பொருள் எல்லாமே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். கடுகு தாளித்து இதில் ஊற்றணுங்க. நம்ம எப்பேற்பட்ட கொழுப்பு உடம்புல இருந்தால் கூட கரைக்கக்கூடிய சக்தி தான் இந்த கொள்ளுக்கு இருக்குது. அதனால் வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நம்ம கொள்ளு துவையல் செஞ்சு சாப்பிட்றப்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சாப்பாட்லேயும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இது வந்து பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.